வணக்கம் நான் உங்க கேட்டேன்னா ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வங்க நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்கள்கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா சரிங்க அங்க சுத்தியில் இல்ல அங்கே இல்லைன்னா ஏத்து விட்டு வாங்க வேண்டியதான் சரிங்க அங்கே அங்கே சுத்தி இல்லைட்டாங்க ஏண்டா உன் வாய் சாமர்த்தியத்தை யூஸ் படுத்தி ஒரு சுத்தியில் வாங்க தொப்பு இல்ல இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணனும் சுத்தியில் இருக்கானு கேட்டேன் இருந்தா குடுக்குறாங்க இல்லனா இல்லைன்னு சொல்றாங்க எல்லா வீட்டிலையும் சுத்தியில் வச்சிருக்கானுங்க கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க காஞ்சாப்பா இல்லைங்க நம்ம வீட்டு சுத்தியில் ஜன்னல் இருக்குது எடுத்துட்டு வா நம்ம சுத்த சுத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டேன் வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலை விடுவேன் உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யற

சாவி அவனு கிட்ட அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேர் இல்ல அப்படி என்ன வேலங்க என் கைய பாத்தீங்களா என்ன என்ன இறங்குடா அடி இந்த ரேக இவ்வளவு தூரம் தாண்டினதுக்கு செயின் மோதிரம் இதெல்லாம் போட்டு இருக்கேன் இந்த ரேக மட்டும் விரல தாடிக்கிட்டு வச்சிருக்கேன் நான் பாரினல ஃளைட்ல பறந்துக்கிட்டு இருப்பேன் அமே பாரினல எங்க இருந்து கல்கத்தா பம்பாய் டெல்லி

அடிக்கிற ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசுங்க நடக்கிறதே வேற வாங்க குதிரைமுத்து நீ என்ன அனாதையாடா ஒரு பண்ணது <coughs> <laughs>

யோ அயோ அயோத்துக்காரதான் ஓடியாங்க யாருன்னு தெரியல ஐயா இங்கயோ பார்த்த மாதிரி இருக்கு

நீ உள்ளூர்கார அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு ஆஹ் கொஞ்சம் ஓடவா என்னடா குதிரை முத்து உன்ன நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு தின்னுட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூணு கார நீ சரியான அறிவாட்டாங்க போட்டுக்கங்க பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துரணும் அப்பவே ஆ கழட்டு ரெண்டாயிரம் ரூபாய் உடனே குடுத்துறணும் இந்த வேட்டி அவரு

இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் கேனைனுங்க அவங்களுக்கு நம்ம ஒரு சிறு சிறுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கண்ணா ஏன்டா எங்க பஞ்சாயத்து தலைவரா கேனையா கிறுக்கேன்னு சொன்னேன் அவன் நம்ம தலைவரை குறை சொல்லவான பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை அண்ணே பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்கண்ணே இந்த செயினு மோதிரம்லாம் எல்லாம் கொடுத்துருங்கண்ணே ஆமுகடா

முதல் நாள் மாப்பிளையன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரன் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க பொங்கலால் அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழறதுல அர்த்தமே இல்லை வட்டி சுச்சோ சுச்சோம் அதனால நீங்க வட்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிறலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னு தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரைமுத்து ஆ நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வட்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ம் ஆள் மாறத்தோட பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு ஆளு அனுப்புறேன் மோட்டர் சிக்கல்கார அவர் ஆ வலி விட்டான்னீங்க அவன் அவசரமா போடுறாரு பாண்டா அவசரம் பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுது நீ சரி விட பாக்குறேன் கொஞ்சம் வழி விடுங்க ஏதோ சொல்ற வழி விடாம எவ்வளவு

கல்டா இங்கடா ஓட்ரெஸ்ஸை வாங்கிடலாம் வண்டியை நீ ஓட்டிவிடா நாய அவருடா செய்யு ஏடுறா ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி வந்தாச்சா மாப்பிள வந்து கேடற சாவித்தரை காவல்துறை ஒடியா வந்தாச்சு பட்டறை ஏன்டா சீக்கிரம் சீக்கிரம் வட்டறிங்க ஹோ ஹோ மாமா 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 நான் தான் நான் மாப்பிடியா

ஐயோ ஐயோ இப்ப நான் மாப்பின இல்லையா அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட்டு வந்தேன் எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு வந்தேன் எங்க அப்பா இங்க வந்தா ஒண்ணு கருப்பா எப்படி கூட நான் இல்லையே என் பேரு சில்லாசு பேரு சாவித் ஐயோ சாவித்ரி கொஞ்சம் தொட்டுக்கட்டுமா கோதுமா அல்வா இருக்கிற உன் கண்ணத்தை கொஞ்சம் இருக்கியே உன் கையுமா எங்கே காத்து ஐயோ இங்கேயும்

பாம்பை பிடிச்சு நீ அவளை பிடிக்க போறியா அதுக்கு முதல்ல நான் பாம்பை பிடிக்க பாரு பக்கா வரமா இருக்கு போய் பாம்பாட்டி பாம்பை எடுத்து விடு சொல்றா எவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கயோ போன கொஞ்சம் பொறியா உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபா வாங்கிக்கயா நான் வெளியில போறியா இத வச்சு நாலு குடும்பம் புழைச்சுக்கிட்டு இருக்கு திருவிண்டு பாம்பு வச்சுட்டு பெருசா பாத்தா ஒருத்தன் முப்பது ரூபாய் புடிக்கா இது திருண்டு பாம்பாயா திருவிண்டு பாம்பா இது பாருயா பத்து ரூபா பாம்பாயா ஓ ஒரு சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்க பாம்ப புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பாரு

இவனை ஐடியாவ கொடுத்து கெடுத்துவான் போடுறே அபுஜா தொடாய் என்ன கேதே பேட்டரிக்கு ஓஹோ வேலை கட்ட ஆரம்பிச்சனா அதுக்கு மொத நம்ம போய் புடிச்சலாம் ஹேய் அட இவ்வளவு பேர் இருந்து பெரிய நாக்கலாம் பூச்சி இருக்கு ஒரு மாதிரியா ஒரே போடு மரியாதை தெரியாது ரூபா கொடுத்து பாம்பு பண்ணி பல்ல உங்க காதல பண்ணிருக்கீங்களா

அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவதுன்னு தெரியும்